சப்பா நாராயணா.
Okay, thank you. இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தெரியுது போல அவருக்கு.
முடியல,
நான் டெய்லி
இந்த தம்பிங்க தொல்லை தாங்க முடியல.
உங்களை தான் பார்க்கலாம். என்னது என்ன போட்டிருக்காரு? நான் டெய்லி
உங்களை தான் தூங்கி எழுந்திரிச்சா நம்ம தான் பாப்பா அப்படியாமா.
அவன் நீங்க தான் நைட் லைவ் போட்டு போட்டுட்டு மார்னிங் லேட்டா தானே எந்திரிக்கிறீங்க, எப்படி என்னை பாப்பீங்க?
வார காலைல எந்திரிக்கிறது ஒன்பது மணிக்கு எந்திரிச்சோன்னே லைவ் போட்டுக்கிறது.
ஆஹ் நான் லைவ் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு எட்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணிருவேன்.
ம்
ஓ
ஏன் விவேக், நீங்க மட்டும்தான் ஓவரா பொங்கல் வைப்பீங்களா? அண்ணாவை பாத்தியா திருவிழாவில பலூன் நிக்கிற மாதிரி இருக்காரு. நீ ஆரம்பிச்சிட்டியா? ஏய் சோட்டா பீம் பிரசாந்த்
ஓகே ஓகே, ம் ஹாப்பியா இருங்க. இதே மாதிரி எப்பயுமே ஜாலியா சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருங்க. எனக்கு வந்து ஹாப்பியா இருக்கிறதா ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் நம்மளை தேடி நிறைய சோகங்கள் வந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணக்கூடாது. உம் தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கணும்,
தட்டி விட்டு போயிருவீங்களா?
போய்கிட்டே இருக்கணும். பஞ்சு டாடி கோவப்படாதீங்க. நாளைக்கு காலைல நான் ஆறு மணிக்கு ஷார்ப்பா லைவ் வந்துருவேன். நீங்க தூங்கி எந்திரிச்சமே லைவ் நம்ம லைவ் ஆன் பண்ணுங்க.
நீங்க லைவ்ல அட்டண்டன்ஸ் போடலைன்னா அப்புறம் இருக்கு உங்களுக்கு.
ஆமா, நாளையில இருந்து நீங்க அட்டண்டன்ஸ் போடல லைவ்ல, அதுக்கப்புறம் நான் முறைப்பேன் டேஞ்சரா.
சிரிக்க வைக்கதான் இந்த சோட்டா பீம் இருக்கேன்.
ஓகே சூப்பர், அப்படிதான் இருக்கணும்.
சரி சரி, பொங்கல் எங்க வீட்டுக்கு வந்தா கிடைக்கும்பா.
வீட்டுக்கு வா விவேக், கண்டிப்பா வாரீங்களா அன்னைக்கு? வந்தா பொங்கல் கிடைக்கும். நீங்களும் சிஸ்டர் வந்தீங்கன்னா.
இப்பதான் நான் ஒரு பிளேட் சாப்பிட்டு முடிச்சேன்.
ஆ
நல்லா திட்டிப்பா இருக்கு பொங்கல்.
நாங்க பொங்கல் வச்சு நாங்க ஊர்ல இருந்து நைட் ஒரு மணி ஆச்சுங்க இங்க வர்றதுக்கு. ஓகே டன்பா. நாளைக்கு morning six ஓ கிளாக் லைவ்ல நான் உங்களை எதிர்பார்ப்பேன். வந்து அட்டண்டன்ஸ் போட்டுருங்க.
வரலைன்னா பெங்களூர்ல வந்து எடுப்போம். ஆமா,
விவேக் வீட்டுல பொங்கல்லாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாம் அப்படியே முடிச்சாச்சா?
சோட்டா பீம் பொங்கல்லாம் சாப்பிட்டீங்களா?
ம் காரைக்குடி பிரசாந்த் மெமரியில ஏத்திக்கிட்டாச்சு.
பிரசாந்த்ன்ற நேம்ல எனக்கு ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
ஆமா ஆமா, இவரோட இவரோட காலேஜ் மேட் ஃப்ரெண்ட்ஸா?
காலேஜ் மேட்டு, ஒர்க் மேட்டு.
ம் நிறைய பேர் இருக்காங்க. அண்ணா மைண்ட் வாஸ் மைண்ட் வாய்ஸா?
வர்றது ஃபுல்லா பிள்ளைங்க வர சொன்னா.
என்னது சபரி சங்கரா?
Hi Sabari Shankar, welcome to நம்ம ஊர் Madurai.
Welcome welcome, வாங்க வாங்க.
No Pongal this year. வாங்க நம்ம வீட்டுக்கு வாங்க, பொங்கல் சாப்பிடலாம்.
ஆ ஆமால, சாரி விவேக், சாரி சாரி, நான் மறந்துட்டேன், சாரி. வாங்க நம்ம வீட்டுக்கு வாங்க. ஆஹ் சிஸ்டரை கூட்டிட்டு வாங்க.
சபரி சங்கர் ஹாய்.
Welcome welcome to NammaOorMadurai.
Hi hi, வாங்க வாங்க. நம்ம சேனல் புதுசா வந்திருக்க நண்பர்கள் வந்து நம்ம லைவை வந்து லைக் பண்ணிக்கோங்க. நம்ம லைவ் பாத்தீங்கன்னா every day morning six o'clock வந்து நம்ம லைவ் போட்டுட்டு இருக்கோம். இந்த ஃபோர் டேஸ் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருச்சு. அதனால நாளையில இருந்து மார்னிங் மார்னிங் உங்களுக்கு சிக்ஸ் ஓ கிளாக் லைவ் வந்துடும். என்ன சிரிக்கிறீங்க?
நான் பொங்கல் சாப்பிட்டேன் சோட்டா பீம், நீங்க சாப்பிடுங்க சோட்டா பீம்.
என்னவா?
அண்ணா ஓடியாங்க ஓடியாங்க, பொங்கல் கொடுக்குறாங்க பொங்கல்.
ஆஹ் சபரி சங்கர், நீங்களும் மதுரையா ப்ரோ? நாங்களும் மதுரை தான்.
ஓகே, மதுரையில எங்க இருக்கீங்க?
ஜி ஜி மோகன் லைக் போட்டாச்சு. Okay okay sir, okay, thank you.
Avaniyapuram live ஓடுது. கோயில்பட்டியில இருந்து ஜிஜி மோகன். வாங்க வாங்க, welcome welcome.
ஆஹ் வாங்க வாங்க வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பொங்கல்லாம் நல்லா செலிப்ரேஷன் பண்ணியாச்சா? இன்னைக்கு அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு, இப்போ நாளைக்கு பாத்தீங்கன்னா பாலமேடு ஜல்லிக்கட்டு, அதுக்கு அடுத்த நாள் வந்து அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு வந்து சூப்பர்வா இருக்கும். ஆஹ் பார்க்கலாம். அதுல நம்ம இறங்க கூடாது. மேல உட்காந்து ஒரு ஜலமோசம் ஒரு ஓரமா உட்காந்து அதை பார்க்கலாம். தாத்தாவுக்கு ஹாப்பி பொங்கலா? ஆஹ் ஓகே ஓகே. எதுல சவுண்டு கேக்குது? இதுலதானா?
ம்
இப்போ ஜல்லிக்கட்டு எங்க நடக்குது? இங்கேதான் நானும் இருக்கிறேன். ஓ, அவனியாபுரத்துல இருக்கிறீங்களா? சபரி சங்கர் ப்ரோ, அவனியாபுரத்துல இருக்கீங்களா?
இங்க பாருங்க, அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு பாருங்க,
உங்களுக்காக ஜல்லிக்கட்டு என் ஹஸ்பண்ட் பாருங்க டிவில ஆன் பண்ணி லைவா போட்டு விடுறாரு, பாத்துக்கோங்க.
லைவா பாருங்க.